Hi friends, welcome to our channel JD Nice Day. இன்றைக்கி வீடியோவில் ஒரு சூப்பரான இன்ஸ்டன்ட் ஹேர் டை ரெடி பண்ணியிருக்கோம். இந்த ஹேர் டையை நீங்கள் ரெண்டு மெத்தடில் பயன்படுத்தலாம். அப்ளை பண்ண உடனே உங்கள் நரைமுடிகள்லாம் மறைஞ்சி நல்ல கருமையாக மாறும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஹேர் டையை நீங்கள் இன்னொரு மெத்தட்லையும் பயன்படுத்தலாம். அது உங்களுக்கு பெர்மனெண்ட்டான ரிசல்ட் தரும். இதை ரெடி பண்ணுறதுக்கு நம்ம வெறும் 3 பொருள் மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நல்ல கருமையாக மாறும் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணும்போது. இது ஒரு தடவை நீங்கள் ரெடி பண்ணி வச்சு ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கிட்டிங்கன்னா 3லேருந்து 4 மாதம் வரையும் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஹேர் டையை நீங்கள் ரெண்டு விதமாக எப்படி பயன்படுத்தலாம்னு வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ முதல்ல எடுத்திருக்க இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்கன்னா 2லேருந்து 3 கைப்பிடி அளவு கருவேப்பிலை யூஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் கருவேப்பிலை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஈரம் இல்லாத மாதிரி கொஞ்ச நேரம் நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப நேரம் காய விடணும்லாம் அவசியம் இல்லை. நம்ம அலசின பிறகு அதில் இருக்கக்கூடிய தண்ணியை மட்டும் நம்ம அப்படியே வடிச்சிட்டு ஒரு துணியில் தொடச்சி கூட எடுத்துக்கலாம். இதை நான் அலசி ஆல்ரெடி காய வச்சு தான் வச்சுருக்கேன். ஸோ இந்த கருவேப்பிலை வந்து எடுத்துட்ட பிறகு இன்னும் 2 இன்க்ரீடியன்ட் இது கூட சேர்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு இரும்பு கடாய் வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எந்த ஒரு ஹேர்டையும் இரும்பு வெசலில் பண்ணுறது ரொம்பவே நல்லது. ஒருவேளை அயன் வெசல் இரும்பு பாத்திரம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு அடி கனமான பாத்திரம் ஏதாவது இருந்தால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இதை நல்ல கருப்பாக மாறுற வரையும் நம்ம வறுத்து எடுக்க போகிறோம். ஸோ அந்த சமயத்தில் வந்து உங்களுக்கு அதிகமாக புகஞ்சிட்டு வராது, அடி பிடிக்காது. அதனால் நீங்கள் கனமான ஒரு அடி கனமான பாத்திரமாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. அப்போ தான் ஈவனாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கலர் மாறி வரும். கருவேப்பிலை ஹேர் க்ரோத்தை வந்து ஃபாஸ்ட்டாக ப்ரொமோட் பண்ணும். முடி நல்ல நீளமாக அடர்த்தியாக வளர வைக்கும். முடிக்கு நல்ல ஒரு கருமை நிறத்தை தரும். இது டையாக ப்ரிப்பேர் பண்ணி நம்ம ஹேரில் உடனே பிடிக்கணும், நல்லா ஒட்டணுன்றதுக்காக நம்ம வந்து வறுத்து எடுத்து யூஸ் பண்ணுறோம். கருவேப்பிலை வறுபட தான் கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் இது முதல்ல நல்ல ட்ரை ரோஸ்ட் பண்ண பிறகு அடுத்த 2 இன்க்ரீடியண்ட்டும் இது கூடவே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நிறம் கொஞ்சம் மாறி வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் கூட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ கம்ப்ளீட்டாக கருவேப்பிலை பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அந்த டார்க் ப்ரௌன் கலரில் மாறி இருக்குது. ஸோ எல்லா இலையும் வந்து கலர் மாறி இருக்குது. இந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா சென்டரில் கொஞ்சமாக இந்த மாதிரி ஓரமாக அந்த இலைகளை ஒதுக்கிட்டு நம்ம ஒரு இன்க்ரீடியன்ட் சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஆட் பண்ணுற இன்க்ரீடியன்ட் வந்து ஒரு ஸ்பூன் கருஞ்சீரகம், kalonji சீட்ஸ்ன்னு சொல்லுவோம். கருஞ்சீரகம் வந்து இது கூடவே ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து வறுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி சென்டரில் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் வறுத்திங்கன்னா ஈஸியாக வறுப்பட்டுடும், அந்த இலையோடு மிக்ஸ் ஆகாமல். அதுக்கப்புறமா சேர்த்துக்கலாம், நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு நிமிஷம் இல்லை 2 நிமிஷம் மட்டும் வறுப்பட்டாலே போதும். கருஞ்சீரகம்லாம் நமக்கு ரொம்ப டைம் எடுக்காது. ஸோ இதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு லாஸ்ட்டாக ஒரே ஒரு பொருள் ஆட் பண்ண போகிறோம். அந்த இன்க்ரீடியன்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் ஆம்லா பவுடர், அதாவது நெல்லிக்காய் பொடி சேர்க்குறேன்.
இந்த 3 பொருளுமே நமக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடியது தான். ஸோ அவ்வளோதான், இதுக்கு மேலே இதில் எதுவுமே நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல. நெல்லிக்காய் பொடி இது பவுடராக இருக்கிறதுனால நமக்கு சீக்கிரமாக ட்ரை ரோஸ்ட் ஆகிடும், வறுபட்டுடும். அதனால் அதை வந்து நீங்கள் லாஸ்ட்டாகவே ஆட் பண்ணால் போதும். இந்த கடாயில் இருக்க அந்த சூடுலேயே வந்து அந்த பவுடர் வந்து நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆகும். அதனால் கடைசியாக ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். இப்போ பாருங்கள், இது கம்ப்ளீட்டாக எந்த அளவு நல்ல கருப்பாக மாறி இருக்குது. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த அளவு நீங்கள் இதை வறுத்து எடுக்கணும். அப்போ தான் உங்கள் ஹேரில் நல்லா பிடிச்சிடும், நல்லா ஒட்டி ரிசல்ட் கிடைக்கும் உங்களுக்கு அப்ளை பண்ணும்போது. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஆற விடலாம். பட் கொஞ்சம் டைம் எடுக்கும் இந்த கடாயில் அப்படியே இருந்துச்சுன்னா. அதனால ஒரு சின்ன தட்டில் வந்து இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இது இப்போ ஃபுல்லாக ஆறின பிறகு பார்த்திங்கன்னா ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து மிக்சர் ஜாரில் அரைச்ச பிறகும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபைன் பவுடராக இருக்காது, கொஞ்சம் கொர கொரப்பாக தான் இருக்கும் கருஞ்சீரகம் எல்லாமே. அதனால நம்ம வந்து டேரெக்டாக யூஸ் பண்ணுறதை விட இந்த மாதிரி சலிச்சுக்கிட்டோன்னா நல்ல ஃபைன் பவுடராக நைஸாக இருக்கும். ஹேரில் அப்ளை பண்ணும்போது நல்லா ஒட்டிடும், ஈஸியாக இருக்கும் அப்ளை பண்ணுறதுக்கும். பவுடராக அப்படியே உதிர்ந்து வராமல் நம்ம நரைமுடிகளை அப்ளை பண்ணும்போது நல்லா பிடிச்சி அது ஒட்டிக்கும். கம்ப்ளீட்டாக நம்ம வந்து சலிச்ச பிறகு மேலே கொஞ்சமாக அந்த கொர கொரப்பாக இருக்கிறத ரிமூவ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேணும்னா இன்னொரு தடவை கூட அதை பவுடர் பண்ணிவிட்டு திரும்பவும் வந்து இந்த மாதிரி சலிச்சு எடுத்துக்கோங்க. இது சலிச்ச பிறகு இந்த அளவு பவுடர் கிடச்சிருக்கு பாருங்கள். ஸோ உங்களுக்கு வந்து நிறைய வேணும், நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி இன்னும் கொஞ்சம் கூட இந்த இன்க்ரீடியன்ஸை நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு அரைச்சி இதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம். ரூம் டெம்பரேச்சர்லேயே ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 3லேருந்து 4 மாதம் வரையும் கூட எதுவுமே கெட்டு போகாது. அது நீங்கள் அப்படியே வந்து எப்போ தேவையோ அந்த டைமில் மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம். இந்த பவுடர் வந்து நான் ஒரு 1.5-2 ஸ்பூன் மட்டும் ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறேன். இது எப்படி யூஸ் பண்ணலாம், இன்ஸ்டண்ட்டாக உங்கள் நரைமுடியை கவர் பண்ணுறதுக்கு எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். இதை மிக்ஸ் பண்ணுறதுக்காக நான் தேங்காய் ஆட் பண்ணுறேன். செக்கில் ஆட்டின தேங்காய் இருந்தால் ரொம்ப நல்லது. ஸோ இதை வந்து எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி ஊற்றிக்கோங்க. ரொம்ப வந்து எண்ணெய் அதிகமாக சேர்க்க வேண்டாம். ஸோ கொஞ்சமாக ஆட் பண்ணாலே போதும் இந்த பவுடர் மிக்ஸ் ஆகிற அளவு. ஆயில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு பாருங்கள் எந்த அளவு டார்க்காக நல்ல கருப்பாக இருக்குது. இது உங்கள் நரைமுடிகளை அப்ளை பண்ணும் போதும் நல்லாவே பிடிச்சிரும். நார்மலாக ஹேர் ஆயில் அப்ளை பண்ண மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு டை போட்ட மாதிரி இருக்காது. ஆனால் நரைமுடியெலாம் கவர் ஆகிட்டு நல்ல ஒரு பிளாக் கலருக்கு மாறி இருக்கும். நம்ம இன்ஸ்டண்ட்டாக வெளியில் கிளம்புறப்ப இல்லை வந்து எப்போல்லாம் ஹேர் டை போடலையோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நமக்கு அங்கங்கே grey hair தெரியுது, அசிங்கமாக இருக்கும். ஸோ விசிபிளாக தெரியாமல் இந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டாக நம்ம அப்ளை பண்ணி கவர் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாம் நேச்சுரலான இன்க்ரீடியன்ஸ்னால எவ்வளோ நேரம் நம்ம தலையில் ஊறினாலும் பிரச்சனை இல்லை. நீங்கள் அடுத்து எப்போ வந்து அந்த ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணுறீங்களோ அது வரையும் வந்து அந்த கலர் நல்லாவே பிடிச்சிருக்கும். ஸோ நிறைய முடியெல்லாம் வெளியில் தெரியாமல் நல்ல கருப்பாக இருக்கும் முடியெல்லாம். ஒன்ஸ் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா அது வந்து நல்லா ட்ரை ஆக விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு கையில் தொட்டால் கூட வராது, அது முடியோட நல்லா பிளெண்ட் ஆகிக்கும். அதே சமயம் இதில் எந்த விதமான சைடு எஃபெக்ட்ஸும் இருக்காது. இதை நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ண பண்ண முடி வந்து நல்ல நேச்சுரலாகவே கருமை நிறத்தை கொடுக்கும்.
இது வந்து நல்ல ஒரு பெர்மனெண்ட் ஹேர் டையாக நல்ல உங்கள் முடியில் பிடிச்சி தொடர்ந்து யூஸ் பண்ணிகிட்டே வரும்போது முடியை கம்ப்ளீட்டாக கருகருன்னு மாற்றக்கூடியதான ஒரு முக்கியமான இன்க்ரீடியன்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அதை சேர்த்து அப்ளை பண்ணலாம். கோகோனட் ஆயில், தேங்காய்க்கு பதிலாக நீங்கள் கடுகு எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். மஸ்டர்ட் ஆயில்னு இங்கிலீஷில் சொல்வோம். கடுகு எண்ணெய் நார்மலாகவே நல்ல முடிக்கு வந்து கருமையை தரும். இதில் இருக்கக்கூடிய அந்த ஃபேட்டி ஆசிட்ஸ், அந்த நியூட்ரியன்ஸ் எல்லாமே வந்து முடியோட வேர்களை ஸ்ட்ரென்த் பண்ணும். ஸோ ஹேர் வளர்கிற முடியும், புது முடியும் வந்து நல்ல கருமையாக வளர வைக்கும். இதை வந்து நீங்கள் ஒரு ஹேர் பேக்காக வாரத்தில் 3 நாள் கடுகு எண்ணெயை, இந்த பவுடரில் கடுகு எண்ணெயை நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 2 மணி நேரம் விட்டு முடிஞ்ச அளவு ஷியக்காய் போட்டு வாஷ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு ஹெர்பல் ஷாம்பு, அதுவுமே டேரெக்டாக தலையில் அப்ளை பண்ணாமல் தண்ணியில் கொஞ்சம் தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணி போட்டு பாருங்கள். இதை தொடர்ச்சியாக நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டே வரும்போது ரொம்பவே சூப்பரான ரிசல்ட் தெரியும். நல்லாவே அந்த கிரே ஹேர், வெள்ளை முடிகள்லாம் மறைஞ்சு நல்ல கருகருன்னு மாறும். இந்த ஹேர் டை எல்லா ஏஜில் இருக்கவங்களும் யூஸ் பண்ணலாம். இல்லை இப்போ தான் நிறைய முடி ஸ்டார்ட் ஆகிருக்கு, அங்கங்கே தெரியுதுனாலுமே நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டே வரும்போது சூப்பரான ரிசல்ட் தெரியும். நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக இதை ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணும்போது மிக்ஸ் பண்ண பிறகு உடனே நீங்கள் அப்ளை பண்ணாமல் ஒரு 1 மணி நேரமாவது அந்த எண்ணெயில் இந்த பொடி நல்லா ஊறட்டும். இன்னும் டார்க்காக கிடைக்கும். அப்ளை பண்ணும்போது முடியில் நல்லா ஒட்டி ரிசல்ட் கிடைக்கும். ஸோ நீங்கள் 2 மெத்தட்லேயும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எஃபெக்டிவான ரிசல்ட் தெரியும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. அப்படி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.